Welcome to Fun spot Brunei சேனலுக்கு வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட அன்பான வரவேற்புகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு நாங்க காலையில ஆறு மணிக்கெல்லாம் ஏர்லியரா கிளம்பி ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். இங்க புரூனே நாட்டுல என் பையனுக்கு ஸ்கூல் முடிஞ்சது, லீவ் விட்டாங்க. நாங்களும் ஊருக்கு போறோம்னு சொல்லியிருந்தேன். ஆனா சில பல காரணங்களால எங்களால இந்தியாவுக்கு வர முடியல. கமெண்ட்ல கூட கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்க இன்னுமா இந்தியாவுக்கு வரல அப்படின்னு. போன வாரமே இந்தியாவுக்கு போறேன்னு வீடியோ போட்டுட்டு இன்னும் கிளம்பலையா, நீ இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு கூட பாப்பீங்க. சில பல காரணங்கள்னு சொன்னல, அதுல ஒரு காரணம் தான் என்னோட பாஸ்போர்ட் முடிஞ்சு போச்சு. புது பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணும். அதான் பாதி பேஜ் இருக்கே, இதை வச்சுக்கிட்டு பக்கத்து நாட்டுக்காவது போயிட்டு வந்துடுறேன்னு. போக தான் முடியும், ஆனா வர முடியாது, பரவாயில்லையாங்கிறாங்க. சரிடா சரி, ஒரு முடிவோட தான் எல்லாம் இருக்கீங்க போல. புது பாஸ்போர்ட் மட்டும் அப்ளை பண்ணி வரட்டும், அப்புறம் பாத்துக்கிறேன்னு இப்போ உள்ளூருக்குள்ளதான் சுத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த ரிவர்ஸ் பார்க்கிங்னா பயம். ஊர்ல போய் டிரைவிங் கிளாஸ் போயிருவோம்னு பிளான் பண்ணி வச்சிருந்தா எல்லாம் சொதப்பிக்கிச்சு. ஆல்மோஸ்ட் ரெண்டு மாசம் லீவு, ஊருக்கும் போக முடியாம உருன்னு வீட்லயே எவ்வளவு நேரம் உட்காந்துட்டு இருக்குது. அதனாலதான் ஒரு சின்ன ட்ரிப்பு பிளான் பண்ணி இன்னைக்கு எல்லாரும் கிளம்பிட்டோம். காலையிலே சீக்கிரமா கிளம்பிட்டோமா, அதனால கொஞ்ச தூரம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். இன்னைக்கு நாங்க போக போற இடம் எங்க வீட்ல இருந்து கொஞ்சம் தூரம் தான். ஆக்சுவலா என்னன்னா, நான் எவ்வளவு நாள் வீட்லயே இருக்கிறது, ஏதாவது ஒரு ட்ரிப்பு போலாமேன்னு நாங்க தான் இன்னைக்கு கிளம்புனோம். அதுல வந்து சில பேர் வந்து இந்த ஊருக்கு புதுசு, இந்த பக்கம்லாம் நாங்க வந்ததில்லை அப்படின்னாங்க. சரி எல்லாரும் குரூப்பா போனா ட்ரிப்பு இன்னும் நல்லா இருக்கும், எல்லாரும் கிளம்பிடுவோம் அப்படின்னு கிளம்பிட்டோம். ரெண்டு கார்ல வந்திருந்தோம். ஃபர்ஸ்ட் கார்ல வந்தவங்க கரெக்ட் டைம்க்கு கிளம்பி வந்துட்டாங்க. இங்க வந்து எங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்க ஒரு பத்து நிமிஷம் மட்டும் லேட்டா வந்து அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிட்டோம். எனக்கு ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன்ல, காலையில பிரேக்ஃபாஸ்டே கேசரியோட தான் ஸ்டார்ட் பண்ணேன். என் பையனுக்கு வெண்பொங்கல் சொல்லியிருந்தோம். காலையில தூங்கிட்டு இருந்தான், அப்படியே கூட்டிட்டு வந்துட்டோமா. அவன் ஒழுங்காவே சாப்பிடல, அப்படியே வச்சுட்டான். எங்க வீட்டு பக்கம்லாம் சவுத் இந்தியன் ஃபுட்டுன்னு அவ்வளோ நல்லா இருக்காதுங்க. ஸோ இங்க வந்ததுமே இன்னைக்கு டே ஃபுல்லா சவுத் இந்தியன் ஃபுட்டு தான் அப்படின்னு முன்னாலே பிளான் பண்ணியாச்சு.
அப்ப எல்லாம் ஹாய் சொல்லுங்க. Everybody say hi. Okay.
சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி அடுத்ததா நம்மளோட ட்ரிப் லொகேஷனுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். எங்க கூட ட்ரிப்புக்கு வர்றதுல ரெண்டு மூணு பேர் North Indian, Hindi speaking boys. So ஜாத்தாகே ஆத்தாகே ஓகையா அப்படியெல்லாம் காதுல விழும், கண்டுக்க கூடாது. போறதுக்கு முன்னால ஒரு கடையில நிறுத்தி தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா அந்த பக்கம் போயிட்டா அது ஆல்மோஸ்ட் காடு மாதிரி தான் இருக்கும், இந்த மாதிரி கடையெல்லாம் பார்க்க முடியாது. ஸோ இங்கேயே நமக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிக்கிறோம்.
மிரண்டா இல்லையா என்ன?
என்ன சிப்ஸ் வேணும்? என்ன என்ன சிப்ஸ் கேட்டாங்க?
இது
ஆ, இது ஓகே. நீங்கள் வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்தீங்கல்ல, நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்ல, அதில் என்ன சிப்ஸ் இருந்துச்சு?
ஆமாம், அதில் இருந்துச்சு, அதில் இது இது வேற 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 இருந்துச்சு.
இது இருந்துச்சு. இது இருந்துச்சா? இந்த சிப்ஸ் இருந்துச்சா? ஓகே, அப்போ இதையும் எடுத்துக்கோங்க.
இதுனா இதே இது வேற
வேறு ஃப்ளேவர். சரி ஓகே, எடுத்துக்கோங்க. அவங்க அந்த காரில் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட வேணா கொடுங்க.
இது
இது
இதுமா
ஓகே. தெரியலையா என்ன சாப்பிடுவாங்கன்னு தெரியல, கேளுங்க.
முக்கியமாக தண்ணி வாங்குறதுக்கு தான் போனோம். அந்த பக்கம் கடை இருக்கா, தண்ணியெல்லாம் கிடைக்குமான்னு தெரியல. ஸோ அது கூட ஜூஸு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கிட்டோம். இப்போ நம்ம கடல் மேலே போயிட்டுருக்கோம். பாலத்தில் தான் போயிட்டு இருக்க மாதிரி தெரியும், ஆனால் கீழே கடல். இந்த பாலம் வந்து கடல் மேலே கட்டியிருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் பாலம் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க. இந்த பாலம் சம் டுவெண்ட்டி தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் வந்து கடல் மேலே போகும். இதை கிராஸ் பண்ணி வரும்போது ஒரு ஏரியா வரும்ல, அந்த ஏரியால தான் நம்ம ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கோம். ப்ரூனே ஒரு சின்ன நாடு தான். அப்படி பார்க்கும்போது இதுவே ஒரு லாங் ட்ராவல் தான். இன்னைக்கு லோ டைட் போல தண்ணியெல்லாம் கீழே இருக்க மாதிரி இருந்துச்சு கம்மியா.
அது ஆக்சுவலாக இல்லை இல்லை கொஞ்சம் இருந்துச்சு, கொஞ்சம் ஃபில்லு ஹாஃப் ஆஃப். நான் சொன்னேன்ல முன்னாடி காடாக தெரியும், இது மாதிரி இருக்குன்னு, இது மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஃபில் பண்ணி இது போட்டாங்க.
ஃப்ரண்ட்ல அந்த வியூ பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு. முன்னால நாங்கள் எங்கள் வீடு இந்த பக்கம் இருந்தப்ப இதை பார்க்கறதுக்காகவே அடிக்கடி இங்கே வருவோம். இப்பெல்லாம் வருஷத்துக்கு ஒரு டைம் இங்கே வர்றதே பெரிய விஷயமாயிடுச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்கறதுனால எங்களுக்கே ஏதோ புதுசாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
நல்லா சூப்பராக இருக்கும் அது லுக்கு. அதே மாதிரி அங்கிட்டு இருந்து வரும்போது சூப்பராக தெரியும். நல்லா அப்படி நல்லா பாலம் ஏறும். அது ஷிப்பு போகிறதுக்காக இடம் விட்டுருப்பாங்க, அது அப்படியே ஏறும், சூப்பராக தெரியும்.
ஆ.
அது நீ இங்கிட்டு வரல, இல்லை அன்னைக்கு அங்கே திரும்பிட்டோம்ல.
ஆமா.
அந்த அதோட கடல் முடியும்.
வாவ், செம்மையா இருக்குது.
அந்த இடம் இருக்குல்ல தெரியுது, அந்த காட்டோட கடல் முடியும்.
ஆ ஆ ஆ.
அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லை
பேக் வாட்டரு.
அந்த மாதிரி பேக் வாட்டர் மாதிரி இருக்கும்.
இல்லை பேக் வாட்டர் கிடையாது, அது வந்து ஒரு மாதிரி அந்த இந்த
ஆ, அந்த மாதிரி தாங்க இருக்கும். காடு,
தீவு.
சதுப்பு நில காடுகள்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கும்.
ஆ.
அதுக்குள்ளே பாலம் போய்கிட்டே இருக்கும். அந்த தீவுக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கும். அது
ஆர்வம். பரவாயில்ல, நல்லா பண்ணிக்கிறானுங்க.
நைஸ் வியூ.
அது ஒரு எட்டு கிலோமீட்டர். இப்போ எத்தனை கிலோமீட்டர்? இருபத்தாறுலேருந்து பதினாறு, பத்து கிலோமீட்டர் வந்துருக்கோம். இன்னும் பதினாறு கிலோமீட்டர் இருக்குது. அந்த கிலோமீட்டர் மட்டும் சைடில் சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் குறைஞ்சிக்கிட்டே போகுது பாருங்க.
ஆ.
அது ஜீரோ வரை அங்கே போகும். இன்னும் பதினாறு கிலோமீட்டர் இருக்குது.
பெரிய ப்ராஜெக்ட் தான் இது.
ஆமா.
ஏழு பில்லியனா அது.
ஆ,
அதுக்கப்புறம் எவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னு தெரியல.
எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க?
டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஆமாம்.
ஃபோர்டீனா?
நம்ம பாலத்திலே வந்து இந்த பக்கம் வந்தாச்சு. இது ப்ரூனேல இருக்க இன்னொரு பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம். அந்த பக்கத்தை விட இந்த பக்கம் இன்னும் பாப்புலேஷன் கம்மியா இருக்கும். பில்டிங்ஸ்லாம் அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் இருக்கும். நிறைய காடு மலை அப்படிதான் இருக்கும். நம்மளோட ஸ்பாட்டுக்கு இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். இதாங்க அந்த ஸ்பாட்டு. இதுக்கு தான் நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம்.
நான் பாயிண்ட் அவுட் பண்றேன்ல, அங்கதான் நம்ம இப்போ போகணும். அங்கே போகணும்னா அந்த பக்கம் வந்து பள்ளமா இருக்கும். அதுல கீழே இறங்கி போனோம்னா கீழே ஒரு River ஓடிட்டு இருக்கும். அங்கதான் நம்ம இப்போ போறோம். இயற்கை எழில்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த பிளேஸுக்கு வந்து பர்ஃபெக்டா பொருந்தும். பூச்சிகளோட சவுண்டு, அப்படியே அந்த மரங்கள் பச்சை பசேல்னு, காத்துல எல்லாம் ஒரு ஈரப்பதத்தோட அப்படியே ஜில்லுன்னு இருக்கும்.
आप बता रहे थे ना बोर्ड का
Don't open Shana.
ஒன்றும் பண்ண problem नहीं।
No need.
Bag எடுக்கியா?
இல்லை, நான் எடுக்கல, நீங்கள் தான் இருக்கோம்.
என்னென்ன எடுக்கணும் இதுலேருந்து?
பேகு அந்த பக்கம் இருக்கு.
இது வேணுமா?
போன் வேற போனா
ஏய், கண்ணாடிலாம் கீழே போட்டு வச்சிருக்கு.
ஷனாவோடதா? அச்சோ, எடுத்து வச்சிருங்க, ஸ்க்ராட்ச் ஆகிடும்.
வேறு வேணுமா?
அவ்வளோதான். தண்ணி வேணும்னா எடுத்துக்கோங்க, கீழே போனோன்னா தண்ணி தவிக்கும்.
போய் குளிக்கிறீங்களா இல்லையா முதல்ல?
இல்லை இல்லை, கொஞ்சம் ட்ரை ஆகிடும்.
இல்லை குளிக்கிறீங்களா இல்லையா முதல்ல?
அங்கே குளிப்போம், தண்ணி வந்துச்சுன்னா குளிப்போம்.
எடுக்கலாம்.
குளிக்கிறதுக்கு தானே இவ்வளோ தூரம் வந்திருக்கு. ஓகே, வா வா ஷனா. கொஞ்சம் காசுலாம் நிற்கிது, நிறைய பேர் இருப்பாங்க போலயே. ஆ, அந்த டென்ட்டு கீழெல்லாம் ஆள் இருக்காங்க. இது வழியே தான் நம்ம உள்ளே போகணும்.
கிளைமேட்டு இங்க சூப்பரா இருக்கு. ஆனா கொஞ்சம் வெயில் அதிகமா இருந்துச்சு, அதனால தொப்பியை மாட்டிக்கிட்டு கிளம்பிட்டேன்.
Hi hello, welcome to Temburong. Welcome to the Temburong.
Welcome to Temburong everybody.
मैं बोला तुम लोग सुना नहीं मेरी बात। तुमको बोला भी तीन टी शर्ट मेरे इस्त्री करके पड़े हुए थे, एक पहन लिया होता
अरे उसमें रखे हुए तीन टी शर्ट है उसमें भी
उसमें रख तीन टी शर्ट किसमें रखे तो डाल दियो ना, साइकिल इतना मोटा बन के घूमोगे घूम रहे हैं।
दो दो टी शर्ट उसमें। ये बोला ना।
அங்கே என்ன மியூசிக்லாம் செட் பண்ணி வைப் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு ஒரு குரூப்பு. எஸ்,
मजा तो आएगा,
இந்த பார்க்கோட எண்டில் ஸ்டெப்ஸ் இருக்கும். அந்த ஸ்டெப்ஸ்ல கீழே இறங்கி போனோம்னா கீழே River இருக்கும். அதுல குளிக்கிறதுக்காக தான் இப்ப எல்லாரும் கிளம்பி வந்திருக்காங்க. பாப்போம் தண்ணி இருக்கா இல்ல ட்ரையா இருக்கான்னு. மோஸ்ட்லி இந்த ரிவர்ல தண்ணி ஓடிட்டு தான் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து ரொம்ப தண்ணி அதிகமா இருந்தாலும் நம்ம குளிக்க முடியாது. பாப்போம் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு. இதான் ஃபர்ஸ்ட் டைம்லாம் இல்லை, நான் இதுக்கு முன்னாலே ரெண்டு மூணு டைம் இங்க வந்திருக்கேன். ஆனா குளிச்சதெல்லாம் இல்லை, ஜஸ்ட் வந்துட்டு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம்.
இறங்கிடலாம், ஏறுறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
இந்த புரூனே நாட்டுல பொதுவாவே மரம், செடி, கொடி, காடு, மலைன்னு தான் இருக்கும். அதுலயும் நம்ம வந்தோம்ல அந்த பாலத்தை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்துட்டோம்னா வீட்டை கூட ரேரா தான் பார்க்க முடியும். ஒரே காடா தான் இருக்கும். வாழ்க்கையில அமைதி வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா போதும் போதுங்கிற அளவுக்கு அமைதி கிடைச்சிரும்.
மேபி இத்தனை தூரம்
பியூரா இல்லையேப்பா தண்ணி.
उतना ही है।
எங்க அவ்வளோ பியூரா இல்லைங்க இந்த டைம் தண்ணி.
उतना ही उतना ही। ஏன் அங்கே பியூரா தான் இருக்கு. அந்த இருக்கு பாரு பியூரா.
எங்க இல்லையே, போன டைம் நல்லா கிளாஸ் மாதிரி இருந்துச்சு லாஸ்ட் டைம்.
அங்கே நல்லா பியூரா தான் இருக்கு. இங்கேருந்து பார்க்குறதுக்கு அப்படி தெரியுது, பியூரா தான் இருக்கு.
அந்த கீழே ஆள் இருக்காங்க,
You forgot. You
கீழே ஆள் இருக்காங்க.
Hi. This water was coming from some waterfall or what, right?
It's just a rainwater.
Just rain water.
Yeah. I don't know, it's from Kerala. After this we went almost கனவு வேற.
ऊपर चलने के लिए बड़ा प्रॉब्लम हो गया।
மூணு பேர் வந்துட்டாங்க. மழை சரியான மழை வந்துருச்சு கீழே வரும்போது.
उतरने के लिए प्रॉब्लम नहीं है।
அங்க இருந்து தூக்கிட்டு மேல அப்படி வந்தாங்க மூணு பேர்த்தையும். மூணு பேர் ரெண்டு கையில ரெண்டு பேரும் இதை எப்படி ஏறி வர்றது?
कोई ना वाले तो यार।
நான் திட்டுமுடு திட்டுமுடு ஓடி வந்தா.
நான்லாம் நனைஞ்சிட்டேன் அங்கேயே உட்காந்துட்டு.
சரி
நனைஞ்சாலும் பரவாயில்ல, என்னால ஏற முடியல அப்படின்னு.
नहीं, मेरा हाथ नहीं पकड़ना चाहता है।
கொஞ்சம் இல்ல தண்ணி அதான் சரி, தண்ணி கம்மியா தான் இருக்கு.
தண்ணி நிறைய வந்தா கொஞ்சம் டெம்பரரியா இருக்கு, சும்மா ஏன்னா எப்பவுமே வழுக்குங்க.
லாஸ்ட் டைம் சூப்பரா இருந்துச்சு.
ம் வழுக்கும் வழுக்கும் பாசம்ல.
வரோம்.
ஆ அப்படி அந்த பக்கம் இறங்கி அந்த டென்ட்டுக்கு போனா அப்படி இறங்கி வரணும்.
ஒவ்வொரு டென்ட்டுக்கு கீழே
ஆ முதல்லலாம் இருக்காது.
ஏய், எங்க பயமுறுத்துறீங்க? நாங்க கேட்டோம் வாங்க.
அவன் கேட்டேன் அவன் கேட்டான்
வாண்டடா.
அவனை பிடிச்சி வாயில போட்டு. அதான் அவன்கிட்ட சொன்னேன், சின்ன முதல்ல இருக்கும் அப்படின்னு.
No swimming.
Cannot swim here la.
Cannot swim. ஊட்டி கால அளவு தண்ணி cannot swim.
Strong current, shallow.
Wow, ஏய் நல்லா இருக்கு, அந்த ஃப்ளோ இருக்கு வாட்டர். கரெக்ட் தாங்க நீங்க சொன்னது.
அப்புறம் என்ன சொன்னேன்,
நான் எனக்கு என்னமோ மேல இருந்து பார்க்க தண்ணி
படி இருக்கு பாருங்க. இப்போ நீங்க நடந்து போறது இங்க இறங்க முடியல என்னால அந்த கம்பியை விட்டு. தண்ணி அவ்வளவு தண்ணி இங்க புடிச்சு தள்ளி இருக்கணும்.
அப் அதுக்கு பேரு தண்ணி இல்ல, வெள்ளம்.
இங்க இங்க தண்ணி இந்த இதுல இந்த இடத்துல காலை வச்சுட்டு என்னால இந்த ஆக்சுவலா நான் இங்க இருந்து இடத்துல தான் உட்காந்துருக்கேன்.
ஷரமி ஓகே.
இந்த இடம் மட்டும்தான் நிக்கிறான். இங்கிட்டுலாம் போக முடியல எங்களால. அப்ப இவ்வளவு தூரம் வண்டி கிடக்குறேன் கொஞ்சம் ஓப்பன் ஸ்ட்ரைட் it don't drag, it don't worry.
नहीं मतलब लेके गया लेकिन अरे नहीं लेके जाएगा।
पहले पहले बार मैं आया था ना, सिर्फ इधर ही खड़ा था क्योंकि इधर पानी इतना था, उधर नहीं जा सकता, वो बहुत करंट सो फास्ट।
हो गया। डीप भी है लगता है, गहरा है वो।
வாவ், சரி ஆழமா இருக்கு போது பார்த்து. சும்மா அப்படி கீழே உட்காந்துக்கோ, உட்காந்து காலை நினச்சிக்கோ. ஃபாஸ்ட்டாக வருதுடா தண்ணி. அங்கே பாரு, அந்த கரையில் அப்படியே கூழாங்கல் இருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு, எவ்வளோ கல்.
தண்ணியோட ஃப்ளோ ரொம்ப அதிகமாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை. கரெக்டாக நாங்கள் குளிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. நாங்கள் போகிறதுக்கு முன்னாலே அங்கே ஒரு குரூப் இருந்தாங்க. எங்களுக்கு முன்னாலே வந்துட்டாங்களாம். சாயங்காலம் தான் போவாங்களாம். இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு செட்டில் ஆயிட்டாங்க போல. சமையல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு சைடில். அவங்க ஈவினிங் தான் கிளம்புவோம் அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் அவ்வளோ நேரம்லாம் இருக்க போகிறதில்ல. மத்தியானம் லஞ்சுக்கு கிளம்பிட வேண்டியதுதான் இங்கேருந்து. நம்மளோட லக்கு கரெக்டாக தண்ணி ஃப்ளோ இருக்கு. எவ்வளோ அழகா இருக்குல்ல. தண்ணியில கால் வைக்கிறது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
Ah, ini nyaman sudah untuk duduk man.
குளிக்கிறியா இல்லையா நீ?
என்னங்க, கொஞ்ச நேரம் காலை நினச்சிக்கிறேன், ஏன்னா அது ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு காலை வச்ச உடனே.
குளிக்கிறியா இல்லையா? பேக் எல்லாம் இங்கே கிடக்குது.
சரி, ஓரமா வைங்க அப்படியே.
இதில் தான் கவர் இது கீ எல்லாம் இது.
ஓகே ஓகே, அங்கேயே இருக்கட்டும்.
சட்டோட குளிக்கலாமா? சட்டில் கழட்டிட்டு குளிக்கலாமா? டிஷர்ட்டோட குளிக்கலாமா?
சமஜில்லா என்ன மட்டும் சொன்னீங்க இன்னும் குளிக்கலையான்னு.
நல்லா ஜில்லுன்னு இருக்கு.
காலை நினைச்சதுக்கு இங்க நடுங்குது.
இல்லை இல்லை குளிக்கிறியான்னு குளிக்கிறியான்னு கேட்டேன்.
இல்ல வெயில் அடிக்குது, ஆனா செம்ம ஜில்லு, முடியல. ஐஸ் வாட்டர்ல கால காலை வச்ச மாதிரி இருக்கு. ஏய் பாத்து, கல்லு நிறைய இருக்கும்.
ஏன் மெதுவா
மெதுவா மெதுவா. பரவாயில்ல, இங்கேயும் உட்காந்து குளிங்க. அந்த பக்கம் ஆழமா இருக்க போகுது.
ஆழமான
இல்லையே? ஆமா, ஆழம் இருந்ததுல நம்ம நடுவுல வரைய போயிருக்கோம்ல. தண்ணி கம்மியா தான் வருது.
நல்லா இருக்கு குளிக்கிறது, நல்ல இடம் தான்.
நல்லா இருக்கா?
பரவாயில்ல, நான் கூட சொதப்பிடுவோம்னு நினைச்சேன்.
நானும் அதான் நினைச்சுக்க, ட்ரையா இருக்க போகுது.
அவங்களை எவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்துட்டு அங்கேருந்து
டூ ஹவர்ஸ் டிராவல் பண்ணி வந்திருக்கோம், ட்ரையா இருக்க போகுது.
காண்டாயிரம் போகிறாங்கன்னு நினைச்சேன்.
எல்லாரும் திட்ட போறாங்க நம்மள, ஏண்டா இது ஒரு பிளேஸ்னு கூப்பிட்டு வந்தீங்களாடா காலங்காத்தால ஆறு மணிக்கு கிளப்பி அப்படின்னு சொல்லி திட்டிருப்பாங்க.
பரவாயில்ல, நல்லா
ஆறு மணிக்கு ஒரு நிமிஷம் லேட் ஆகக்கூடாதுன்னு கூட்டிட்டு வந்து அப்படின்னு இருப்பாங்க.
ஓடுறது என்னால பிரச்சனை இல்லை.
எடுக்கிறீங்களா?
ஓடிட்டு இருக்கு.
செம்ம ஜில்லு. வெயில் நல்ல வெயில்.
ஐயாம்மா. ஓகே ஓகே ஓகே, அதை கட் பண்ணிட்டேன் கட் பண்ணிட்டேன். பேக் பேக் அதையும் எடுத்து வைங்களையும் அந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு.
உட்கார்ந்தாலும் தள்ளும். அப்படியே தண்ணியில டிராவல் பண்ண வேண்டியது. அப்புறம் இந்தா அங்க அங்க கல் இருக்கு, அங்க போய் கரையேறிக்கங்க. ஏய் இவ்வளவு வெயில் அடிக்குது, நான் பயங்கர சில்லுதான். ஏய் அந்த பொண்ணுலாம் குளிச்சிருச்சுங்க, தண்ணிக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்கு அந்த பொண்ணு.
இந்த பேக்ரவுண்ட் சவுண்டை கேட்டு பாத்தீங்களா? அப்படியே பூச்சிகள் பறவைகளோட சவுண்டு, இந்த தண்ணி சவுண்டு கூடவே ஒரு நேச்சுரல் தெரப்பி மாதிரி இருக்கு கேட்கவே.
நல்லா தள்ளுது
உங்களை பார்த்தா குளிக்க வந்த மாதிரி தெரியலையே. நான் இன்னும் யோசிச்சுட்டு இருக்கீங்க.
தள்ளுதுடா. ஆ
அப்படியே தண்ணியில உட்காருங்க, தலையை கூட நினைக்க வேண்டாம்.
ஏய் நல்லா ஃபோர்ஸா தள்ளுதுங்க.
தள்ளி வாங்க இந்த பக்கம், அங்கங்க போயிட்டு இருக்கீங்க. உங்களை யாரும் நடுவாத்துக்கெல்லாம் போக சொன்னது? கரையோரமா நின்று குளிச்சுட்டு அப்படியே ஓடிடணும்.
இல்ல இல்ல காலை வைக்க முடியல. இல்லாட்டி இல்லாட்டி ஒரு ஸ்டேபிளா நிற்கிறோம்.
அது ஃபிளாட் இல்லைல்ல, ஃபிளாட் சர்ஃபேஸ் இல்லைல்ல, உள்ள கல்லு தானே இருக்கும்.
இல்ல முதல்ல இல்ல ஓடி வர.
இல்ல இல்ல, காலு பக்கத்துல ஒரு இலை டச்.
இந்த அங்க ஒருத்தன் இறங்கிட்டான் பாரு, நல்லா பிசுக்குன்னு இறங்கி நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
எங்க இறங்கிட்டானா?
அதான்
ஏய் ஆமாங்க, சின்ன குட்டை மாதிரி தான் தெரியுறான்.
இல்ல இல்ல இங்க குளிச்சான்ல இப்போ ஒருத்தன் இறங்கினான்ல, அதான் நடந்து அங்க போயிட்டான்.
ஓ அங்க இருந்து வர்றான் இறங்கி.
ஆனா இதுல என்ன நீச்சல் அடிக்கிற நீ?
அவன் எட்டு கடிக்கலாம்.
செருப்பு போட்டு போயிருவா பேசாம.
அவனுக்கு நீச்சல் தெரியுது, அடிக்கிறான்.
இல்ல இதுல என்ன நீச்சல் அடிக்கிற? முட்டி அளவுக்கு தண்ணி இருக்கு.
அப்பெல்லாம் சொல், அவனுக்கு நீச்சல் தெரியுது.
நீ செருப்பு போட்டு போயிருவா, இல்லாட்டி காலில் குத்தாத செருப்பு வலிக்கிறமோ?
வேணாம் வேணாம், செப்பல் வேண்டாம், தெரியாது. ஏ நீங்க எதுக்கு இங்க ஆழத்துக்கெல்லாம் போறீங்க? இங்கேயே குளிங்க. ஏய் எவ்வளவு ஃபாஸ்டா வருது பாரு தண்ணி.
ஆ பிளாட்டா ஏரியா ரெண்டு दो
ரெண்டு. हाँ सही है।
चार
Four four
ए शना को पकड़ो, शना को पकड़ो पहले।
सोनमा पकड़ो அங்கிட்டு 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 வா.
उसको पकड़ो भाई, बीच पता लगा लाल। हाथ पकड़ो।
हेलो
हाँ ये है।
देखो कितना चार
चार। अभी सबसे हाईएस्ट मेरा ही है।
only two. Hey என்ன மரத்து மேல வந்துட்டு இருக்காங்க. புடிங்க புடிங்க.
अरे क्या तैरते आए हो लकड़ा लेके?
அவன் ஒரு மரத்தை பிடிச்சி வந்துட்டான்.
உண்மையிலே அவர் தாங்க நல்லா என்ஜாய் பண்றாரு.
இன்னைக்கு நம்மளும் குளிச்சிடணும்னு தான் கிளம்பி வந்தேன். ஆனா தண்ணி செம ஜில்லு, அப்படியே பனியை உருக்கி விட்ட மாதிரி அவ்வளோ ஜில்லு.
இங்க ரெண்டு பேரும் புதையல் எடுக்க போய்க்கிருக்காங்க.
ரொம்ப நேரம் கரையிலே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். வேடிக்கை பார்க்கறதுக்கு தான் நீ இவ்வளோ தூரம் கிளம்பி வந்தியான்னு கேட்டாங்க. சரி, இதுக்கு மேல வேலைக்கு ஆகாதுன்னு நானும் தண்ணியில இறங்கிட்டேன். நடுவுல பாத்தீங்கன்னா ரொம்ப ஆழமா தண்ணி ஓடிட்டு இருக்க மாதிரி தெரியும், பாக்குறதுக்கு அப்படிதான் தெரியுது. ஆனா வந்து அங்கேயுமே இடுப்பளவுக்கு மேலெல்லாம் தண்ணி இருக்காது. ஸோ இங்க குளிக்கிறது சேஃப் தான். அப்படியே நம்ம தண்ணியோட போயிட்டோம்னாலும் கொஞ்ச தூரத்துல ஒரு தடுப்பு மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க. அங்க போய் நம்ம கரையேறிக்க வேண்டியதுதான்.
Don't leave you.
Leave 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 you.
No, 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 no. I don't leave me. No, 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 no. I don't leave you.
சாமியே
தொப்பி கழட்டி காமிசானோ.
போயிடும்.
பார்த்து பார்த்து பார்த்து.
வேணாம் வேணாம் இருக்கட்டும்.
அப்படியே படங்க.
ஓகே ஓகே போயிடாத தண்ணியோட இந்த பக்கம் போ, டேடிட்ட போ. Okay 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 watch it watch it.
ए वो लवर जैसा ऐसा उधर बैठा था।
लोग को देखो सर, क्या है मियाँ बी, ए मियाँ बीवी।
எதுக்குமா கல்லு சலாம்?
இந்த தண்ணி சவுண்டு கேட்கறது அப்படியே ஒரு நேச்சுரல் தெரப்பி மாதிரி மைண்டுக்கு அவ்வளோ காமா இருக்கு. இதுக்கு முன்னால வந்தப்ப தண்ணியை நான் கிறிஸ்டல் கிளியர்னுவாங்கல்ல அந்த மாதிரி பார்த்திருக்கேன். ஆனா இப்ப ரீசெண்டா வந்து இந்த வீக்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்கனால லைட்டா வந்து கலர் சேஞ்ச் ஆயிருந்துச்சு. ஆனா நல்லா தான் இருந்துச்சு, பியூரா தான் இருந்துச்சு. ஊருக்கு போக முடியலையே அப்படின்னு நான் புலம்பிட்டு இருந்தேன். ஊருக்கு தானே போக முடியல, கவலைப்படாத, வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பா போட்டு நான் உன்னோட கவலையை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் எங்களை வேற ஒரு ட்ரிப் லொகேஷன்ல நீங்க பார்க்கலாம்னு நினைக்கிறேன். மழை பெய்யலன்னா கண்டிப்பா பார்க்கலாம்.
பார்த்தேன் டாடி.
என்னம்மா
ரோபா பார்த்தேன் டாடி.
ரோப்பா?
என்ன பார்த்தீங்க டாடி?
ஒன்றும் பார்க்கல செல்லம்.
அங்கேயே எல்லாருக்கும் சேஞ்சிங் ரூம்லாம் இருந்துச்சு. ஸோ எல்லாரும் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
ஹாய் சொல்லு.
Everybody is getting tired.
என்ன இன்னொருத்தர் இன்னொருத்தர் ஒன்று வந்திருக்காரு.
சரி இங்கே பாரு.
ஐயோ அம்மா.
கீழே சாப்பிட்டு வந்திருக்குமோ அவங்க, ஏதோ சமைச்சாங்களே. அது சாப்பிடல, அதுக்கு பிடிக்கல போல. இந்தா சாப்பிடு, இதா இருக்கு பாரு. ஏ ஆ
அதோட தான் இங்கே வந்து இந்த இடத்துக்கு அப்புறம் இந்த இடத்துல ஓரத்துல நின்று குளிச்சோம். அந்த ஹேண்ட் ரயில் பக்கத்துல நின்று குளிச்சோம். இறங்க கூட முடியல, அவ்வளோ ஃபோர்ஸ் தண்ணி அங்கே. இது இங்கே ஊர்ல மதுரையில பார்த்தீங்கன்னா இந்த பெரியார் கால்வாய்ன்னு சொல்லுவாங்க. அந்த வைகை டேம் அங்கிட்டு இருந்து கிராஸ் ஆகி தனியாக ஒரு கெனால், அது வந்து ஜஸ்ட் பாசனத்துக்கு மட்டுமே கள்ளந்திரி கால்வாய்ன்னு சொல்லுவாங்க.
ஆமா, செம்ம ஃபோர்ஸா இருக்கும். அது பேர் என்ன? கள்ளந்திரி.
ஒவ்வொரு ஊர்லயும் ஒன்று. எங்க இதுல வந்து எங்க மதுரைக்குள்ள இருக்கிறது கள்ளந்திரி கால்வாய், அந்த கள்ளந்திரின்ற ஏரியா.
வருஷம் வருஷம்
இந்த ரோடை பாருங்களேன். இந்த ரோட்ல அங்கங்க வீடுகளும் இருக்கும். மரங்கள் தான் அதிகமா இருக்கு பாருங்களேன். ரோட்ல ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ரோடு ஹாண்டடா யாருமே இல்லாத மாதிரி இருக்கு. ஆப்போசிட்ல பாருங்க ஒரு மலை இருக்கு, பார்க்கவே அழகா இருக்குல்ல. நீங்க மதுரைக்காரங்களா இருந்தா மதுரையில கல்லந்திரின்னு ஒரு கால்வாய் இருக்கும். வைகையில இருந்து விவசாயத்துக்காக தண்ணி அதுல டைவர்ட் பண்ணி விடுவாங்க. அதுல வந்து தண்ணி நல்லா ஃபோர்ஸா வரும். அதை பத்தி தான் ஹஸ்பண்ட் வரும்போது பேசிட்டு வந்தாங்க.
நீச்சல் நல்லா எங்க என் கூடலாம் ஒரு கிராமத்துல நீச்சல் பண்ணுவான்.
கூட கொஞ்சம் மேலேயும் கீழேயும் தெரிஞ்சிச்சுலண்ணே.
நல்லா கிராமத்துக்காரவன் நல்லா நீச்சல் அடிப்பான்.
ஆ
அவன் அடிச்சு இங்க அடிக்கிறான்னு வச்சுங்க, ஸ்ட்ரைட்டா அப்படி அடிக்க முடியாது.
ஆ
இப்படி அடிச்சு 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 இங்க போய் இறங்கிடுவாங்க ஒரு கொஞ்சம் தூரத்துல போய்.
ஆ
ஏன்னா அவ்வளவு ஃபோர்ஸ் இருக்கும் அதுல. அது நல்லா இருக்கும். நாங்க நாங்க என்ன பண்ணுவோம், அதுல ஒரு தடவை குளிச்சோம்.
மத்தியானம் லஞ்சுக்கு எல்லாருக்குமே சீரக சம்பா பிரியாணி தான் வேணும்னு கோரஸா சொல்லிட்டோம்.
என்ன வேணும்?
ஓகே, எடுத்துக்கோ.
போடா.
பரவாயில்ல.
சனமா உனக்கு என்ன வேணும்?
சிக்கன் கறி தானே மேடம்?
நைஸ்,
ஆ
எடுத்துக்கோ சிஸ்டர்.
எடுத்துக்கலாம். எடுங்க, அதுக்காக தான் வெயிட்டிங்.
ஸ்வீட்
சனமாக்கு வேணுமா?
ட்ரை கரோ.
கோகோனட் நெய் ஆட்டா.
மேரா தில் மேரா.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் இன்னொரு குரூப்பு, அந்த இன்னொரு கார்ல வந்தாங்கல்ல, அவங்க வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஆனா நாங்க வந்து ஒரு சின்ன ஷாப்பிங்லாம் போற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். இந்த River ஃபால்ஸ் இதுலலாம் குளிச்சா பயங்கர டயர்டாயிருவோம். ஸோ எல்லாருமே ரொம்ப டயர்டா தான் இருந்தோம். குளிச்சதுல நம்ம ஹேர் ஸ்டைல் வேற ஸ்பாயில் ஆயிருச்சு. சரி இப்படியே கடைக்கு போவேன் நானு லைட்டா ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு அப்புறம் சின்னதா ஒரு மேக்கப் போட்டு தான் கடைக்கு போனேன். அப்புறம் நம்ம மூஞ்சியை பார்த்து நாலு பேர் பயந்துட்டாங்கன்னா. இந்த ஸ்டோரி இங்க ப்ரூனை நாட்டுல இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப ஃபேமஸு. இன்ஸ்டாகிராம்ல ஓப்பன் பண்ணாவே இந்த கடையில இந்த திங்ஸ் இருக்கு அது இருக்குன்னு அப்படி வந்துட்டு இருக்கோம். நான் இதுக்கு முன்னால வந்ததுல நம்ம சாப்பிட்டோம்ல அந்த ரெஸ்டாரண்ட் பக்கத்துல தான் இந்த கடை இருக்கும். சரி பக்கத்துலன்றதுனால பார்த்துட்டு போலாமேன்னு வந்தோம். பரவாயில்ல, இந்த கடை ரொம்ப நல்லா இருக்கு. கலெக்ஷன்லாம் நிறையவே இருக்கு.
ம்.
இது எனக்கு டெடி பியர் மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு. ஆ போல போல போல.
அது சும்மா நீங்கள் காரில் ஃப்ரண்ட்லலாம் வச்சுப்பீங்களா அந்த மாதிரி தான் அமுக்கிறதுல லைட் எரியுது.
இதுலையா?
Yes, sir. Lancome. Oh, all we have is the the only one for female.
Can I see that?
எங்க கூட வந்தான்னா பெர்ஃப்யூம் வாங்கினாங்க. அவங்க வாங்குறதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு நாங்க குடும்பத்தோட ஃப்ரீயா பெர்ஃப்யூம் அடிச்சுக்கிட்டோம்.
But when compared to this, this is good. Okay. Tent பார்க்க போனது அவங்க, வாங்குனது நானு.
கிச்சன் ஐட்டம்ஸ் வாங்க தான் வந்தேன்.
இல்ல இல்ல, பெர்ஃப்யூம் பார்க்க போனது சொல்றேன்.
போனா என்னென்ன இருக்குன்னு எல்லாத்தையும் பார்க்கணும்.
நல்லா இருக்குல்ல? ஆனா அது எடுக்கலாம் தாராளமா.
கடை நல்லா தான் இருந்துச்சு. சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. நான் வந்து சின்ன கடையா இருக்கும்னு நினைச்சிட்டு தான் வந்தேன். இது நல்ல பெரிய கடை. நாங்க இந்த பக்கம் இருக்கும்போது இந்த காம்ப்ளெக்ஸ் அப்பதான் கட்டிட்டு இருந்தாங்க. இப்ப பாருங்க எல்லாம் ஆக்குபை பண்ணி ஆஹ் நல்ல கூட்டமாவே இருக்கு இந்த ஏரியாவே. தலைவர் சீக்கிரமாவே வெளியே வந்துட்டாரு. ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டாரா? இவன் வெளியே வந்தான்ல, வந்து பார்க்காம நேர ரோட்டுக்கு போயிட்டான். அங்க ஒரு கார் வந்துருச்சு. நல்ல வேளை நான் பார்த்துட்டேன். இதனாலதான் இவன் மேல ஒரு கண்ணு எப்பவுமே வச்சுக்கிறது.
Car car.
அவ்வளவுதாங்க, பாய். ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்படியே இந்த ஸ்பீட்லயே போனோம்னா ஒரு ஏழு மணி போல வீட்டுக்கு போய் சேர்ந்துருவோம். நம்ம சேனல்ல அடுத்த வீடியோவும் ட்ரிப் வீடியோவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சான்ஸ் இருந்தா பார்க்கலாம். எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சா? எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அலர்ஜி.